வணக்கம். NEWS 4 செய்திகள். நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் ப.சிதம்பரம் 79வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம். இந்தியாவின் முன்னாள் நிதி மற்றும் உள்துறை அமைச்சரும் தற்போதைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருமான ப.சிதம்பரம் அவர்களின் 79வது பிறந்த நாளை முன்னிட்டு, சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள சௌந்தர் மருத்துவமனை மாபெரும் இலவச மருத்துவ முகாமினை மருத்துவமனை எதிரில் உள்ள மரியம் மஹாலில் நடத்தியது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மருத்துவ அணி மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் எஸ்.சியாம் சாகர் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த இலவச மருத்துவ முகாமினை, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் வடசென்னையைச் சேர்ந்த கே.சௌந்தரராஜன் தலைமையில், தமிழ்நாடு மாணவர் காங்கிரசின் முன்னாள் தலைவர் பி.பிரபுதாஸ் முன்னிலையில் டாக்டர் ஸ்ரீநிதி சிதம்பரம் தொடங்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் இரத்த அழுத்த பரிசோதனை, இரத்த சர்க்கரை பரிசோதனை, 3 மாத சர்க்கரை அளவு பரிசோதனை, இரத்த சோகை பரிசோதனை, இதய நோய் பரிசோதனைகள், எக்ஸ்ரே பரிசோதனை, எலும்பு அடர்த்தி கண்டறியும் பரிசோதனை, சுவாச நோய் பரிசோதனை, சர்க்கரை நோயாளிகளுக்கான கால் பாத நரம்பு பரிசோதனை, டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் முழு கண் மருத்துவ பரிசோதனைகள், உடலில் கொழுப்பு, தசை, எலும்பு ஆகியவைகளின் சதவீதங்களை கண்டறியும் பரிசோதனை, பல் மருத்துவ பரிசோதனையுடன் பல் சுத்தம் செய்தல், பல் சொத்தை உள்ளவர்களுக்கு சிமெண்டிங் எனப்படும் பல்லில் உள்ள துவாரங்களை அடைத்தல், பிசியோதெரபி பரிசோதனை மற்றும் வலி நிவாரணத்திற்கான சிறப்பு பிசியோதெரபி சிகிச்சைகள் உள்ளிட்ட பரிசோதனைகள் கட்டணம் இல்லாமல் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டன. இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் என். அருள் பெத்தையா, மருத்துவ அணி மாநில தலைவர் டாக்டர் எம்.பி. கலீல் ரஹ்மான், முன்னாள் மாநில துணைத் தலைவர் எம். செந்தில்குமார், முன்னாள் நகர காங்கிரஸ் தலைவர் திண்டிவனம் என். காமராஜ், 47வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஏ. மணிமேகலை ஏழுமலை ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை சிறப்பித்தனர். இந்த இலவச மருத்துவ முகாமில் கொருக்குப்பேட்டை மற்றும் கொருக்குப்பேட்டையைச் சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.